கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 13:4. சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். நாம் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் தள்ளி போடும்போது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அசதியாய் இருக்கிறோம், சோம்பலாய் இருக்கிறோம். நாம் கர்த்தரை உற்சாகத்துடன் தேடாமல் இருப்பதும் நம்முடைய வாழ்க்கையில் சோம்பலையும் அசதியும் கொண்டு வரும். சங்கீதம் 51:12 தாவீது ஜெபிக்கிறான், உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று. நாம் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், உற்சாகமாக இருக்க வேண்டும். நம்முடைய சோம்பல் ஜெபக்குறைவை கொண்டு வரும். அது நாம் விரும்பியும் ஒன்றும் பெறாமல் இருக்க செய்யும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்கும்போது நம்முடைய ஆத்மா புஷ்டியாகும். நீதிமொழிகள் 19:15 வாசிக்கிறோம். சோம்பல் தூங்கி விழப்பண்ணும், அசதியாயிருப்பவன் பட்டினியாயிருப்பான். சோம்பல் தூக்கத்தை கொண்டு வரும். பட்டினி கிடந்தாலும் வேலை செய்ய எண்ணம் வராது. சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும் என்று நீதிமொழிகள் 21:25 வாசிக்கிறோம். ஏன் கைகள் வேலை செய்ய சம்மதிக்காமல் இருக்கிறது? சோம்பல்தான் இதற்கு காரணம். சோம்பலினால் வரும் பலன் பட்டினி. அது மாத்திரமல்ல, விரும்பியும் ஆசைப்பட்டும் ஒன்றும் கிடைக்காது. சோம்பேறி குளிர்கிறதென்று உளமாட்டான், அருப்பிலை பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது என்று நீதிமொழிகள் 20:4 வாசிக்கிறோம். சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று நீதிமொழிகள் 10:4 வாசிக்கிறோம். சோம்பலின் உச்சம் அள்ளி எடுத்து வாயில் போடக்கூட முடியாதவனாய் இருக்கிறான். நீதிமொழிகள் 19:24 வாசிக்கிறோம். சோம்பேறி தன் கையை களத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமல் இருக்கிறான். நம்முடைய வேலையின் காரியமோ ஊழிய காரியமோ நாம் சோம்பலாயிராமல் ஜாக்கிரதையாய் இருக்கும்போது நாம் வெற்றியை காண்போம். நீதிமொழிகள் 18:9 வாசிக்கிறோம். தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன், அதாவது அழிவை உண்டாக்குறவனுக்கு உடன் பிறந்தவன். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோம்பலாய் இருக்கும்போது, அசதியாய் இருக்கும்போது நாம் அழிவை நோக்கி, நித்திய ஆக்கினியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள் என்று ரோமர் 12:11 வாசிக்கிறோம். உற்சாகம் நம்மை செயல்பட வைக்கும், சோம்பல் நம்மை செயலிழக்க வைக்கும்.
மனசோர்வு, அசதி நம்மை ஜாக்கிரதை இல்லாமல் செய்யும். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போகும். நம்முடைய ஆத்துமா புஷ்டியாவது வேதம் வாசிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும். நாம் ஜெபிக்காமல் வேதத்தை வாசிக்காமல் இருக்கும்போது ஆவியிலே அனலில்லாமல் போகிறோம். நாம் வேலையில் ஊழியத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்போது நம்மை ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்துவார். நாம் உற்சாகத்துடன் வேலை செய்யும்போது சோம்பலின் அப்பத்தை புசிப்பதில்லை. உணவுக்காக பிறரின் கையை நாம் எதிர்பார்ப்பதில்லை. உற்சாகத்துடன் நாம் வேலை செய்து இருட்டோடே எழுந்து நம் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுப்போம். நீதிமொழிகள் 12:27 வாசிக்கிறோம். சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதையுள்ள அவனுடைய பொருளோ அருமையானது. ஆம் பிரியமானவர்களே, நாம் சோம்பேறியாய் இருந்தால் நாம் எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சோம்பலாய் இருந்தால் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். நம்முடைய ஆத்துமா சோம்பேறியுடையதாய் இருக்கும்போது விரும்பியும் ஒன்று பெறாது. நம்முடைய ஆத்துமா ஜாக்கிரதையாய் இருக்கும்போது புஷ்டியாகும். நீதிமொழிகள் 13:4 வாசிக்கிறோம். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.